வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பயம். எல்லாருக்குள்ளேயும் எப்போதும் எப்பயாவது இருந்துட்டு போயிட்டு நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்க பயம். நம்மளோட பயம் நம்மளை மட்டும் கஷ்டப்படுத்துதா, இல்லை நம்ம சார்ந்தவங்களையுமா? எனக்கு ஒருத்தங்க கால் பண்ணியிருந்தாங்க. என்னோடய பையன் வந்து ஒரு பெரிய கம்பெனி, டாப் 3 கம்பெனிஸில் ஒரு கம்பெனியில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பையன் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் இப்போ வேலைக்கு போகிறதில்ல, ரூமை விட்டு வெளில வரதே இல்லை, ரூம்லேயே இருக்கான், பயப்படுறான், பேச மாட்றான் எங்கள்கிட்ட கூட, பயமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுற வயசில் பையனை இப்படி பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணேன் அவங்கள்ட்ட. பேசின விஷயங்களில் சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பயம்ன்றது ஒரு காமனான ஒரு விஷயம். அது பயம்னா என்ன, பயத்தை எப்படி உடைக்கிறது, இதுதான் என்னுடைய டாபிக், ரைட்? பயம் வந்து நிறைய பயத்தை பற்றி பேசுகிறாங்க. உலகத்தின் டாப் 10 பயங்கள் நிறைய இருக்கும்போது நான் சில விஷயங்களை அனலைஸ் பண்ணுறேன். நான் கடந்த